குறுகலான ஒரு சந்து போல அந்த பாதை நீண்டு போனது. ஒரு பக்கம் வீடுகளும் மறுபக்கம் சாக்கடை கால்வாயும் நெருக்கமாக இருந்தன. வழியெங்கும் சிலர் கூடி நின்று பேசிக் கொண்டிருந்தனர். அவர்களை கடந்து சென்றால் ஒரு இடத்தில் மக்கள் கூட்டமாக நின்றனர். கூட்டத்திற்கு முன்னால் ஒரு இளைஞர் கொடூரமாக வெட்டப்பட்டு கிடந்தார். அங்கிருந்து கொஞ்சம் தள்ளி சாக்கடை கால்வாய்க்குள் அதைவிட மோசமாக இன்னொரு இளைஞரின் உடல் கிடந்தது. பார்க்க முடியாத அந்த காட்சிகளை சர்வசாதாரணமாக வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தனர் மக்கள். ஈரோடு மாவட்டம் வீரப்பன் சத்திரத்தில் நடந்திருந்தது இந்த இரட்டை கொலை சம்பவம். அதுவும் பட்டப்பகலில். அமைதியான ஊராக கருதப்பட்ட ஈரோட்டில் தற்பொழுது கொலைகள் நடப்பது சாதாரண நிகழ்வு போல் மாறிவிட்டிருக்கிறது. சம்பவம் நடந்த பகுதிகளிலிருந்த CCTV காட்சிகளை ஆராய்ந்த காவல்துறையினர் 7 பேரை கைது செய்திருக்கிறது. ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையத்தை சேர்ந்தவர்கள் குணா, கலை இருவரும் நீண்ட நாள் நண்பர்கள். வேலை எதற்கும் செல்லாத இவர்கள் வழிப்பறி செய்வது, கொலை செய்வது என ரவுடிகளாக சுற்றி வந்திருக்கின்றனர். இவர்கள் மீது பல காவல் நிலையத்தில் வழக்குகள் இருக்கின்றன. வழக்கு சம்பந்தமாக அடிக்கடி நீதிமன்றம் சென்று வருவது இவர்களின் வாடிக்கை. அப்படித்தான் கடந்த 10ஆம் தேதி ஒரு கொலை வழக்கு சம்பந்தமாக ஈரோடு விரைவு நீதிமன்றம் சென்று வந்திருக்கின்றனர். வீரப்பன் சத்திரத்தில் இருக்கும் இந்த குறுகலான பாதை வழியே வரும்போது ஒரு கும்பல் வழிமறித்திருக்கிறது. அங்கும் இங்கும் ஓடி தப்பிக்க முடியாத நிலையில் இருவரையும் சரமாரியாக வெட்டியிருக்கின்றனர். உயிரை காப்பாற்றிக் கொள்ள போராடியிருக்கின்றனர் இருவரும். அருகிலிருந்த சாக்கடை கால்வாய்க்குள் குதித்தாவது தப்பிவிடலாம் என எண்ணியிருக்கிறான் குணா. ஆனால் பெரிய கற்களை அவன் மீது போட்டு கொன்றிருக்கின்றனர். வீடுகள் நிறைந்த பகுதியில் சத்தம் கேட்டு மக்கள் கூடி நின்று வேடிக்கை பார்த்த நிலையில் எந்த பயமுமின்றி இருவரையும் கொன்றுவிட்டு தப்பியிருக்கிறது அந்த கும்பல். காவல்துறை வந்து பெரும் போராட்டத்திற்கு பின் உடலை மட்டுமே கைப்பற்றிச் சென்றது. வீரப்பன் சத்திரத்தில் தெருவில் வைத்து இரட்டை கொலை நடந்திருக்க, அதே ஈரோடு மாவட்டத்தின் இன்னொரு பகுதியில் வீட்டுக்குள் நிகழ்ந்திருக்கிறது ஒரு இரட்டை கொலை.
இந்த மாதிரி வந்து எங்கள் ஊருக்குள்ள வந்து நடந்தது இதுதான் ஃபஸ்ட்டு. 3 தலைக்கட்டாகி போச்சுங்க. 3வது தலைக்கட்டில் இந்த மாதிரி வந்து நடத்திட்டாங்க. எந்த ஒரு துடிப்பும் இல்லாத கை கால் உதறிக்க எந்த இதுவும் இல்லைங்க. ஒரு ஏதாச்சும் ஒரு சம்பவம் நடந்ததுன்னா கை கால் உதறுவாங்க, அந்த அதெல்லாம் எதுவும் இல்லைங்க. அப்படியே கை கால் ஒட்டுன மாதிரி அப்படியே ஒட்டி வச்ச மாதிரி அப்படியே இருந்ததுங்க.
ஈரோடு மாவட்டத்தின் காவேரி ஆற்றங்கரையில் இருக்கும் கொடுமுடியை சேர்ந்தவர் மேனகா.
கூலி வேலை செய்து பிழைப்பு நடத்தும் இவர் கொடுமுடியில் ஒரு வாடகை வீட்டில் வசித்து வருகிறார். வசித்து வருகிறார் என்று சொல்வதை விட பதுங்கியிருக்கிறார் என்று சொல்வதே சரியாக இருக்கும். அந்த அளவுக்கு பயந்து பயந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார் மேனகா. வீட்டை சுற்றி சிசிடிவி கேமரா பொருத்தி கொண்டு எந்நேரமும் யார் வருகிறார்கள் போகிறார்கள் என பயத்தோடே பார்த்து கொண்டிருக்கிறார். மேனகாவின் சொந்த ஊர் கொடுமுடியில் இருக்கும் சிட்டப்புள்ளாம்பாளையம். இங்கு அவருக்கு சொந்தமாக ஒரு வீடு இருக்கிறது. ஆனால் இந்த சொந்த வீட்டை விட்டுவிட்டு கொடுமுடியில் ஆள் நடமாட்டம் அதிகம் இருக்கும் ஒரு வாடகை வீட்டில் மறைந்து வாழ்கிறார் மேனகா.
நாங்கள் வர மாட்டேங்கிறோம். ஏன்னா இங்கே வந்து நான் திரும்ப நைட்டு போகிறப்ப என் பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. அங்கே நான் கொடுமையில் நான் வாடகை வீட்டில் இருந்தாலும் அங்கேயும் வந்து என்னை ஃபாலோ பண்ணிட்டே இருக்கிறாங்க, ரவுண்டு போட்டுகிட்டே இருக்கிறாங்க. ஆனால் எங்கள் 5 பேருக்கு உயிருக்கு ஆபத்தாக இருக்குது.
மண் கலந்து கட்டப்பட்ட சிறிய கல்வீடு. முன்பக்கம் சுவர் இடிந்து விழுந்ததில் ஓலை வைத்து மறைத்து கட்டியிருக்கின்றனர். வீட்டின் முன் கம்பியில் செய்த ஒரு பழைய குருவிக்கூடு. அதன் பக்கத்தில் பெய்ந்து போன நிலையில் ஒரு தூக்கணாம் குருவிக்கூடு. இரண்டு கூடும் வெறிச்சோடி கிடப்பது போல் அந்த வீடும் யாரும் இல்லாமல் வெறிச்சோடி இருக்கிறது. மேனகாவுக்கு 2 தம்பிகள். ஒருவர் உள்ளூரில் வசித்து வர, கடைசி தம்பி பெங்களூரில் வேலை பார்த்து வருகிறார். இந்த வீட்டில் மேனகாவின் பெற்றோர் ராமசாமியும் அருக்காணி மட்டுமே தனியாக வசித்து வந்திருக்கின்றனர். கூலி வேலை செய்து பிழைப்பு நடத்தி வந்த அந்த வயதான தம்பதிகளுக்கு கஷ்டம்தான் வாழ்க்கை முழுவதும். பொருளாதார கஷ்டங்களுக்கு இடையில் உடல்நிலை பிரச்சனையும் அவர்களை பாடாய்படுத்தியிருக்கிறது.
அப்பா வந்து 5 வருஷத்துக்கு முன்னாடி பொண்ணு புரோக்கராக போயிட்டு இருந்தாருங்க. போயிட்டு இருந்துட்டு உடம்பு சரியில்லாமல் இருந்தார். வீட்டில் 5 வருஷமாக வீட்டில் தான் இருக்கிறாரு. ஒரு 3 வருஷம் பொண்ணு புரோக்கராக போனாருங்க. போயிட்டு அதோட சரி அப்படியே வீட்டிலே இருந்துக்கிட்டாருங்க. உடம்பு சரியில்லைன்ட்டு வீட்டில் இருந்தார். கை கால் வராமல் இருந்துச்சு, அப்படியே வீட்டிலே இருந்துக்கிட்டாருங்க. அம்மா வந்து இங்கே லோக்கலில் காட்டு வேலைக்கெல்லாம் போயிட்டு வீட்டில் வந்து இருப்பாங்க. அக்கா வீட்டு பையன் இங்கே தான் வளர்ந்துட்டு இருக்கிறான். அப்பா அம்மாட்ட தான் வளர்ந்துட்டு இருக்கிறான். அவங்க அக்காவும் அக்கா வீட்டுக்காரரும் வேலைக்கு போகிறனால பையனை கொண்டாந்து பையன் இங்கே தான் இருக்கிறான்.
பேரனை விட்டு இருக்க மாட்டாங்க 2 பேருமே. எங்கள் நங்கையாலும் இருக்க மாட்டாங்க, எங்கள் அண்ணனும் இருக்க மாட்டாப்பிள்ளைங்க.
மேனகாவின் பையன் இங்கு வந்த பின் பேரனை பார்த்த சந்தோஷத்தில் ராமசாமிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குணமாக ஆரம்பித்திருக்கிறது. அதனால் பையனை அப்பா அம்மாவோடே தங்க வைத்திருக்கிறார் மேனகா. அங்குள்ள பள்ளியில் 7ஆம் வகுப்பு படித்துக்கொண்டு தாத்தா வீட்டிலேயே வாழ்ந்திருக்கிறான் அந்த சிறுவன்.
நான் நேராக வருவேன், வீட்டுக்கு வருவேன், பேசிட்டு அம்மா அப்பா கூட பேசுவேன், என் தம்பி கூட தான் பேசிட்டு நேராக வீட்டுக்கு என் பாட்டு கிளம்பி போயிடுவேன். நான் யார் வீட்டுக்கும் போகவும் மாட்டேன், யார் வீட்டுக்கும் பேசவும் மாட்டேன். நான் என் வேலை வந்து வெட்டுன்னு இருப்பேன். எனக்கு வந்து லீவே கிடைக்காது. நான் கரூர் டெக்ஸ் தான் வேலைக்கு போகிறேன். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் ரெஸ்ட்டு. அந்த ஒரு நாள் நான் வீட்டு வேலை தான் நான் பார்க்க முடியும். பார்த்துட்டு சாயந்தரம் டைம் ஏதாவது மட்டனுக்கு செஞ்சால் இங்கே கொண்டு அம்மா வீட்டுக்கு வருவேன், இல்லைன்னா அது வரமாட்டேன்.
மேனகா மில் வேலைக்கு சென்று கொண்டும் தம்பிகள் இருவரும் தனித்தனியாக வேலைக்கு சென்றுவிட அந்த குடும்பம் வறுமையை கடந்த ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ ஆரம்பித்திருக்கின்றனர். கொஞ்சம் நிம்மதியாயிருந்த அந்த வீட்டுக்குள் கடந்த தீபாவளி அன்று ஒரு பெரும் ஆபத்து நிகழத் தொடங்கியது. தீபாவளிக்கு முந்தைய நாள் இரவு ஊரே பண்டிகை கொண்டாட்டத்தில் மகிழ்ச்சியாக இருந்தபோது இவர்கள் வீட்டில் மட்டும் துயர சம்பவம் அரங்கேறியது. சிட்டப்புள்ளாம்பாளையம் சிறிய ஊர். ஊருக்குள் வருவதற்கு முன் ஊரில் எல்லோரும் கூடும் சந்தி இருக்கிறது. இங்கு எப்போதும் ஆட்கள் நடமாட்டம் அதிகம் இருக்கும். தீபாவளிக்கு முந்தைய நாள் இந்த இடத்தில் நிறைய இளைஞர்கள் கூடி நின்று பட்டாசு வெடித்துக் கொண்டிருந்திருக்கின்றனர். அதில் பெரும்பாலானோர் மது போதையில் இருந்திருக்கின்றனர். இன்று தமிழகத்தில் வெளிப்படையாக மது விற்பனை நடப்பது போல் கஞ்சா விற்பனையும் நடக்க ஆரம்பித்திருக்கிறது. பெரும் நகரங்களில் மறைவாக நடைபெற்று வந்த கஞ்சா விற்பனை இப்போது சின்ன சின்ன கிராமங்களில் கூட எளிதில் வாங்கிவிடும் பொருளாக மாறியிருக்கிறது. படிக்கும் இளைஞர்களை குறிவைத்து நடத்தப்படும் இந்த சதிக்கு பல இளைஞர்கள் பலியாகியிருக்கின்றனர். சிட்டப்பொள்ளாம்பாளையத்தில் அந்த சந்தியில் கூடியிருந்த இளைஞர்களும் அந்த கஞ்சா போதையில் இருந்ததாக சொல்லப்படுகிறது.
அக்கா வந்து பார்த்திங்கன்னா மேரேஜ் பண்ணி அவங்க கரூரில் இருந்தாங்க ஃபஸ்ட்டு. அங்கேருந்து மறுபடியும் இந்த மாதிரி அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு கொடுமுடி வந்து வாடகைக்கு இருந்தாங்க. கொடுமுடியில் வாடகைக்கு இருக்கும்போது டெய்லி வந்து அப்பாவுக்கு இந்த மாதிரி உடம்பு சரியில்லைன்னு சொல்லிவிட்டு டெய்லி வருவாங்க. அன்றைக்கி தீபாவளிக்கு வந்து பையனுக்கு போய் ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு பட்டாசு வாங்கிட்டு வரலாம்ட்டு வந்து பையனை கூட்டிகிட்டு கரூர் போய் ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு நேராக கொடுமுடி வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. அங்கே போனோடனே அப்பா இருந்துக்கிட்டு எப்போவுமே பையன் இல்லாமல் ரெண்டு பேரும் தூங்க மாட்டாங்க. அப்பாவும் தூங்க மாட்டார், பையனும் தூங்க மாட்டார். தாத்தாட்ட போகிறேன்னு சொல்லிக்கிறோம், அப்பாவும் பையனை வர சொல்லுன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க. வர்ற வழியில் தான் அந்த முன்னாடி பசங்களும் ஒரு 7-8 பசங்க தண்ணி போட்டு கஞ்சா போட்டு கஞ்சா போதையில் தான் இருந்திருக்கிறாங்க.
தீபாவளிக்காக மகனுக்கு புது துணியும் பட்டாசும் வாங்கிக் கொண்டு ஆசையாக வந்திருக்கிறார்கள் மேனகாவும் அவர் கணவர் பெருமாளும். வண்டியில் வந்த அவர்கள் மீது பட்டாசை கொளுத்தி போட்டிருக்கின்றனர் அங்கு கூடியிருந்த இளைஞர்கள். இதனால் கோபமான மேனகா அவர்களை திட்டிவிட்டு வீட்டுக்கு வந்திருக்கிறார்.
வீட்டுக்கு வந்தோடனே அப்பா அம்மாட்ட துணி கொடுத்து ஒரு கால் மணி நேரம் பேசிட்டு இருந்தா. பேசிட்டு அப்பா சாப்பிட்டு போங்க அப்படின்னாரு. சரி சாப்பிட்டு ஒரு மணி நேரம் இருக்குது, கிளம்பி போனேன் வீட்டுக்கு போகலான்ட்டு. போயிட்டு அப்பா நீங்கள் காலை நேரமாக வாங்க நோம்பிக்கை அப்படின்னாரு. சரிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு போனேன்.
மேனகாவின் இரண்டாவது தம்பி பூபதி பெங்களூரில் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார். தீபாவளி பண்டிகைக்காக ஊருக்கு கிளம்பிக் கொண்டிருந்திருக்கிறார். குடும்பத்தோடு பண்டிகையை கொண்டாடலாம் என மகிழ்ச்சியாக கிளம்பிக் கொண்டிருந்தவருக்கு போனில் அந்த அதிர்ச்சி செய்தி வந்திருக்கிறது.
நைட்டு ஒரு 9:30 மணிக்கு ஒரு ஃபோன் வந்து வந்துச்சுங்க. அக்காட்டிருந்து எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. இந்த மாதிரி ஒரு 7-8 பேர் சேர்ந்துட்டு எங்களை அடிக்கிறாங்க, ஜாதி பேரை சொல்லிட்டு அடிக்கிறாங்கன்னு சொல்லி எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சுங்க.
வீட்டிலிருந்து கணவருடன் பைக்கில் திரும்பிச் சென்ற அந்த மேனகாவை சந்தியில் காத்திருந்த இளைஞர்கள் வழிமறித்திருக்கின்றனர்.
ஊருக்கு மத்தியில் இருக்கும் இந்த இடத்தில் என்ன செய்து விடுவார்கள் என முதலில் சாதாரணமாக நினைத்திருக்கிறார் மேனகா. ஆனால் கணவரின் முன்பாகவே யாருக்கும் நடந்திரக்கூடாத கொடூரமெல்லாம் அவருக்கு நடக்க ஆரம்பித்திருக்கிறது.
கிழக்கு போனோடனே என்ன பண்ணிட்டாங்க, எல்லாம் வரிசையாக நின்றுக்கிட்டாங்க. நின்னோடனே என் வீட்டுக்காரர் தான் ஃபஸ்ட்டு பிடிச்சி அடித்தாங்க. வண்டியை போக போக அடித்தோடனே எதுக்குடா வந்து அடிக்கிறீங்கிறதுக்கு என்னையும் சேர்ந்து அடித்தாங்க. அடித்தோடனே என்ன பண்ணாங்க, அப்படி வந்து அடிப்பேன் அப்படின்னு வார்த்தை பேசினாங்க. பேசின என்ன பண்ணாங்க, வந்து என் புடவை என் ஜாக்கெட்டெல்லாம் எல்லாம் உருவிட்டாங்க. எல்லாம் உருவி அந்த பையன் என் பிறந்த அன்றைக்கி பிறந்த நாள் அவனுக்கு வந்து நீ டான்ஸ் ஆடணும் அப்படின்னு வந்து என்னை தொந்தரவு பண்ணாங்க. நான் முடியாதுடா அப்படின்னு, அப்படி தான் நீ ஆடி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப என்னை கொடுமைப்படுத்தினாங்க அந்த இடத்துல வந்து.
மேனகாவை பெண் என்றும் பார்க்காமல் அரை நிர்வாணமாக்கி நடுத்தெருவில் வைத்து ஆடச் சொல்லியிருக்கின்றனர். ஆடமாட்டேன் என மறுத்திருக்கிறார் மேனகா. அவரின் பிடிவாதத்தைக் கண்டு கோபப்பட்ட இளைஞர்கள் தெருவில் வைத்தே அடித்திருக்கின்றனர். தடுக்க வந்த மேனகாவின் கணவர், தம்பி என எல்லோருக்கும் அடி. அடி தாங்க முடியாமல் வீட்டை நோக்கி ஓடியிருக்கிறார் மேனகா. அப்போதும் விடவில்லை.
அங்கேருந்து ஒடியா வந்த மேக்கா அழுதுகிட்டே எல்லாம் அடிக்கிறாங்க அப்படின்ட்டு வர வர துரத்தி ஒடியா வந்து எனக்கு கோயில் முன்னால் அடித்தான். எங்கள் அப்பா அம்மா கூப்பிட்டு சொன்னேன், இந்த மாதிரி அடிக்கிறாங்க. எங்கள் அப்பா எங்கள் அம்மா எல்லாம் ஒடியா வந்தாங்க. ஒடியா வந்து கேட்டோன்னே எதுக்கு என் பிள்ளை அடிக்கணும், அப்படி தான் அடிப்பேன்டா அப்படின்னு எங்கள் அப்பாவை பிடிச்சி அடித்து தள்ளிட்டாங்க. அடுத்து எங்கள் அம்மா வந்து கேட்குறப்ப எங்கள் அம்மாவை அடித்து எங்கள் அம்மா குரலையை பிடிச்சி நசுக்கிட்டாங்க. நசுக்கி தள்ளி விட்டாங்க. எங்கள் அம்மா எங்கள் அப்பா கீழே வந்தால் என் தம்பி ஒடியா வந்து கேட்குறப்ப அப்படி தான் அடிப்பேன்னு அவன் 4 பேர் கையை பிடிச்சிக்கிட்டாங்க. பிடிச்சி அவன் நெஞ்சே குத்திட்டாங்க. குத்துனோடனே எல்லாமே ஒரு பக்கம் கீழே கிடக்குறேன். எனக்கு மண்டையில் அடித்து என் கல்லில் போய் அடித்து என் மண்டை அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துட்டேன். என்னால் கண்ணையும் முழிக்க முடியல, பேச முடியல. அதுக்கப்புறம் எங்கள் அப்பாலாம் ஓடியா வந்து எல்லாம் நின்று வேடிக்கை பார்க்குறீங்க, என் பிள்ளை அடிக்கிறீங்க, ஆனால் யாரும் கேட்கல அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா வந்து தண்ணி மோந்து மூஞ்சி இறச்சி வச்சு என் தம்பியுமே என் வீட்டுக்காரையும் எனக்கு கூட்டிகிட்டு ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போங்க அக்காவையே, கண்ணையும் முழிக்க மாட்டேங்குது. எங்கள் அம்மா எங்கள் அப்பா தான் அழுதாங்க அந்த இடத்துல. எல்லாம் நின்று வேடிக்கை பார்த்தாங்க, யாரும் எதுவும் கேட்கல.
அப்போ நான் வந்து காவல் நிலையத்துக்கு நான் தகவல் தெரிவித்தேன். இந்த மாதிரி அங்கேருந்து பெங்களூர்லேருந்துட்டே ஃபோன் பண்ணி சார் இந்த மாதிரி வந்து நான் வீட்டில் இருக்கிற அத்தனை பேர்த்தையும் பிடிச்சி அடிக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தேன். அவங்க உடனே தகவல் அறிஞ்சு வந்து எல்லாம் இருக்கிற பசங்க எல்லாத்தையும் சண்டை பண்ணி எல்லாம் வீட்டுக்கு முடுக்கி விட்டாங்க. நைட்டு இவங்க அடித்தோடனே எங்கள் அப்பா அம்மாவெல்லாம் வந்து அவங்க எல்லாத்தையும் பிடிச்சி அடிச்சுக்கும்போது எங்கள் அப்பா வந்து ஒரே வாரத்தில் போய் சொல்லியிருக்கிறாரு, நான் போய் கேஸ் கொடுக்குறேன்டா அப்படின்னு சொன்னோடனே, நீ உயிரோடு இருந்தால் தான்டா போய் கேஸ் கொடுப்ப, இன்னைக்கு இன்றைக்கி உங்கள் சாவு எங்கள் கையில் தான் சொல்லியிருக்கிறானுங்க.
எந்த பயமும் இல்லாமல் திமிராகத்தான் பேசியிருக்கிறார்கள் அந்த இளைஞர்கள். அவர்கள் நடந்து கொண்டதை கேள்விப்பட்ட பிறகாவது பிரச்சனையின் தீவிரத்தை உணர்ந்திருக்கலாம் காவல்துறையினர். ஆனால் எளிதாக எடுத்துக்கொண்டு சமாதானம் மட்டுமே செய்திருக்கின்றனர். ஒரு 12 வயது சிறுவனின் அம்மாவிடம் தகாத முறையில் நடந்து கொண்ட இளைஞர்களை கைது செய்திருக்க வேண்டிய காவல்துறையினர் எதுவும் செய்யாமல் அங்கிருந்து கிளம்பிச் சென்றிருக்கின்றனர். இத்தனை கொடூரம் நடந்தபோதும் அந்த ஊர் வேடிக்கை மட்டுமே பார்த்து கொண்டிருந்திருக்கிறது.
எனக்கு ஒரு 9 மணிக்கு ஃபோன் பண்ணாங்க. இந்த மாதிரி பிள்ளையும் பையனை மருமகனையெல்லாம் அடிச்சு விட்டாங்க அப்படின்னு கூப்பிட்டு சொன்னாங்க ஃபோன் பண்ணி. உடனே அப்போ கிளம்பி இங்கே வந்துட்டுங்க. இங்கே வந்த பிற்பாடு பார்த்தா அவங்க பிள்ளையெல்லாம் வந்து ஆஸ்பத்திரிக்கு போயிட்டாங்க. பிள்ளையும் அண்ணன் பையன் பெரிய பையனும் எல்லாம் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டாங்க. போன பிற்பாடுங்க அப்போ நாங்கள் இங்கே வந்து பார்த்துட்டு இங்கே படுக்கிறதுக்கு இடம் இல்லைன்ட்டு அண்ணன் வந்து எங்கள் வீடு வந்து கிழக்கால இருக்குங்க. இங்கே சகல வீட்டில் படுத்துக்க, இங்கே பக்கத்தால் படுக்கிறதுனால படுத்துக்க, இல்லை நாங்கள் போய் படுக்கிறதுனால படுத்துக்கன்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து இங்கே சகல வீட்டிலே பக்கத்தாலே படுத்துக்கிறோன்ட்டு படுத்துக்கிட்டோங்க.
காயம் பட்டிருந்த மேனகா தன் மகனை அப்பா அம்மாவுடன் கிராமத்தில் விட்டுவிட்டு மருத்துவமனை சென்றிருக்கிறார்கள். அங்கிருந்து இரவு நேரத்தில் தன் தம்பி மற்றும் கணவருடன் கொடுமுடியில் இருக்கும் வாடகை வீட்டில் தங்கியிருக்கிறார்கள். காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருந்ததால் இனி பயமில்லை என நிம்மதியாக இருந்த அந்த குடும்பத்திற்கு அடுத்த ஆபத்து நிகழ ஆரம்பித்தது. நள்ளிரவு நேரத்தில் அந்த ஊருக்குள் 3 முறை மின்சாரத்தை நிறுத்தியிருக்கிறார்கள். விபரீதம் நடக்கப் போகிறது என்ற தகவல் மெல்ல அந்த ஊருக்குள் பரவியிருந்தது. ஆனால் மேனகாவின் குடும்பத்திற்கு மட்டும் அந்த ஆபத்து தெரியவில்லை. எல்லோரும் நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருக்க ஒரு கும்பல் மேனகாவின் வீட்டுக்குள் நுழைந்திருக்கிறது. மேனகாவின் பையனும் பெற்றோரும் மட்டும் அந்த வீட்டுக்குள் படுத்திருக்க சத்தமில்லாமல் தங்கள் வெறியாட்டத்தை நிகழ்த்தியிருக்கிறது அந்த கும்பல்.
அக்கா பையன்கிட்டருந்து ஒரு ஃபோன் வந்துச்சு, இந்த மாதிரி தாத்தா அம்மாச்சி கழுத்தில் வெட்டிட்டாங்க, ரத்தம் போயிட்டு இருக்குன்னு எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. நான் என்னடா ஏதுன்னு கேட்கணும், இந்த மாதிரி எல்லாம் சும்மா கனவு கண்டேன்னு கேட்டேன். இல்லைங்க மாமா, இந்த மாதிரி வெட்டிட்டாங்க, வந்து வெட்டிட்டு போயிட்டாங்க, 3 பேர் வந்து வெட்டினாங்க. வெட்டும்போது நான் பார்த்தேன், இந்த மாதிரி வந்து பார்த்ததில் இந்த 3 பேர் வந்து வெட்டிட்டு போயிட்டாங்க. நான் பயந்துக்கிட்டு பக்கத்து வீட்டில் போய் சொன்னேன். பக்கத்து வீட்டில் லட்சுமி அம்மாச்சிக்கிட்ட போய் சொன்னேன். அவங்க வந்து உடனே வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்ல சொன்னாங்கன்னு வந்து சொன்னேன்னு சொன்னோடனே அவங்ககிட்ட போனை குறான்னு சொன்னேன். அவங்க உடனே ஃபோனை வாங்கி பேசிவிட்டு, ஆமாம் கண்ணு இந்த மாதிரி வந்து வெட்டிட்டு போயிட்டாங்க, நீங்கள் உடனே வாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் பெங்களூரில் இருந்தேன்.
பதறிப்போயிருக்கிறார் பூபதி. 70 வயதை கடந்துவிட்ட தன் பெற்றோரை வெட்டிக் கொள்வார்கள் என அவர் கனவிலும் நினைக்கவில்லை. 2 முதியவர்களை, அதுவும் உடல்நிலை சரியில்லாமல் இருந்த அப்பாவிகளை, படுக்கையில் தூங்கிக் கொண்டிருந்தவர்களை கையை காலை பிடித்துக் கொண்டு தூக்கத்திலேயே வெட்டிக் கொன்றிருந்தனர் அந்த கோழைகள். சத்தம் கேட்டு முழித்து பார்த்திருக்கிறான் மேனகாவின் பையன். அவனை எதையும் சொல்லக்கூடாது என மிரட்டிவிட்டு சென்றிருக்கிறது அந்த கொலைக்கார கும்பல். தாத்தா பாட்டி மேல் அளவு கடந்த அன்பு கொண்டிருந்த அந்த சிறுவனின் கண் முன்பாகவே துடிக்க துடிக்க இறந்து போயிருக்கின்றனர் அந்த முதியவர்கள். வீட்டுக்குள் இருவர் கொல்லப்பட்டிருக்க என்ன செய்வதென்று தெரியாமல் திக்கற்று போன சிறுவன் எல்லோரையும் உதவிக்கு அழைத்திருக்கிறான். ஆனால் அந்த ஊரிலிருந்து யாருமே வரவில்லை.
1:10க்கு எனக்கு ஃபோன் வந்துச்சு. ஃபோன் வந்தோடனே ஏன் சாமி என்னதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணுறேன்னு கேட்டதுக்கு, இந்த மாதிரி அம்மாச்சி தாத்தா யாரோ வெட்டிட்டாங்க, யாருன்னு தெரியல அப்படின்னு என் பையன் தான் கூப்பிட்டு சொன்னான். என்னடா இப்போ தான் என்னடா இப்போ சொல்கிறேன், நான் அப்படியே தானே பேசிட்டு தானே வந்தேன், 11, 9:45 தானே வந்தேன் அப்படிங்கிறதுக்கு, இல்லை மாமா 3 பேர் வந்து வெட்டிட்டு போகிறாங்க, என்னையும் மிரட்டிட்டு போகிறாங்க, வெளியே நீ சொன்னியாக்கா உன்னையும் கொன்று போடுன்னு சொல்லி என்னை மிரட்டிட்டு போகிறாங்கம்மா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குதுன்னு அழுதான் என் பையன். பக்கத்தில் போய் சொன்னாங்க, எல்லாம் தான் போய் சொன்னேன். ஏன்னா யாரும் வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க, வாசலில் வந்து நான் ஒருத்தன் தான் நிற்கிறேன், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, எல்லா வீட்லையும் லைட் எரியுது, நம்ம வீட்லேயும் தெரு லைட்டு மட்டும் எரியல அப்படின்னு எங்கள் பையனை கூப்பிட்டு சொன்னான். சரி நான் வாரேன் சாமி அப்படின்னு நான் ஃபோனை அப்படி கட் பண்ணவே இல்லை. அப்படி பேசிக்கிட்டே லைன் வச்சுக்கிட்டே என் தம்பியுமே எங்கள் வீட்டை எழுப்பிவிட்டு வா போகலாம், எங்கள் அம்மா அப்பா யாரோ வெட்டிட்டாங்களா அப்படின்னு அங்கேருந்து கூட்டிட்டு வந்து பார்க்குறப்போ அங்கேருந்து வர வர எல்லாம் நின்றுட்டு இருந்தாங்களா, வீட்டுக்குள்ளே நின்னாங்க. ஆனால் எவன் நின்னான்னு தெரியல. நேராக நிற்காத எங்கள் பாட்டு நான் வந்துட்டேன் வீட்டுக்கு. வந்து பார்க்குறப்போ எங்கள் அப்பா அம்மா அப்படியே செத்து கிடக்குறாங்க.
மேனகா வந்து ஊருக்குள் கதறி அழுத போதும் அந்த ஊர் பயந்து போய் அமைதியாகவே இருந்தது. எவருமே உதவி செய்ய வரவே இல்லை.
ஊருக்குள்ளே வந்து இந்த நடு வீட்டில் வந்து எங்கள் அம்மா அப்பா வெட்டி கொன்னுட்டாங்க, யாருக்குமே கேட்கலையா, காது கேட்கலையா, ஒரு நாயால் எதுவும் உழைக்கலையான்னு நான் கத்தம் போகிறேன். அதுக்கப்புறம் எல்லாம் வெளியே வந்து பார்த்துட்டு எங்களுக்கு தெரியாது, சுத்தமாக எங்களுக்கு காது கேட்கல, நாய் உழைக்கல அப்படின்னாங்க. இந்த ஒரு சின்னதாக ஒரு காயமானாலுமே இந்த ஊருக்குள்ள வந்து எதாவது சவுண்டுன்னா எல்லாம் நின்று வேடிக்கை பார்க்குற ஆளுங்க. ஒரு 2 பேர் வந்து கொலை பண்ணிட்டு போகிறவங்க வந்து நீங்கள் யாருக்கும் காது கேட்காம போச்சா, அப்போ நீங்கள் எல்லாம் சேர்ந்து தானே இந்த வேலை பண்ணி நிற்கிறீங்க, ஆனால் ஊர் சனம் எல்லாம் சேர்ந்து எங்கள் அம்மா அப்பா கொலை பண்ணி வைக்கிறீங்க, இதுக்கெல்லாம் நீங்கள் தான் சாட்சி அப்படின்னு நான் சொல்லிட்டு நான் அழுதேன். அடுத்தோடனே போலீஸ் எல்லாம் வந்துட்டாங்க.
உடலை எடுத்துச் சென்ற காவல்துறையினர் வேக வேகமாக தங்கள் தவறை மறைக்க எல்லா வேலையும் செய்தனர். உடலை சொந்த ஊருக்கு கொண்டு வராமல் பெருந்துறையிலேயே எல்லாவற்றையும் முடித்தனர்.
அதிகமாக அழைக்க வேண்டான்ட்டாங்க. போலீஸ்காரர் வந்து அதிகமாக கூப்பிட்டு கும்பல் போடக்கூடாது, முக்கியமான இந்த சடங்கு உங்கள் சமூக இது பிரகாரம் எப்படி செய்வீங்களோ அதுக்கு அவங்கள மட்டும் வர சொல்லி செய்யுங்க அப்படின்னாங்க. நாங்கள் வந்து எங்கள் மாமா வீடு இந்த மாதிரியெல்லாம் வர சொல்லிங்க அன்னைக்குன்னு அந்த சடங்கு செஞ்சோங்க. அப்புறம் ஒரு மாதம் மாட்டம் இருந்தாங்க. போலீஸ்காரங்க வந்து பாதுகாப்பு இருந்துக்கிட்டு தான் இருந்தாங்க.
அடிதடி நடந்தபோது கைது செய்திருந்தால் 2 உயிர் போகாமல் இருந்திருக்கும். அப்போது விட்டுவிட்டு கொலை நடந்த பின் 8 பேரை கைது செய்திருக்கின்றனர். மேனகாவின் குடும்பத்திற்கு 8 லட்சம் கொடுத்து அவர்களையும் சமாதானப்படுத்தியிருக்கின்றனர். அந்த ஒரு நாள் பாதுகாப்பு கொடுக்காத காவல்துறையினர் கொலை நடந்த பின்னர் ஒரு மாதம் அந்த ஊருக்குள் காவலிருந்துவிட்டு சென்றிருக்கின்றனர். தற்பொழுது கைது செய்யப்பட்டவர்களில் 5 பேர் ஜாமீனில் வெளியே வந்திருக்கின்றனர். ஊருக்குள் பாதுகாப்பிலிருந்த காவலர்கள் சென்றுவிட்ட நிலையில் கொலைகாரர்கள் ஜாமீனில் வெளியே வந்திருப்பது மீண்டும் மேனகா குடும்பத்தை பயம் கொள்ள வைத்திருக்கிறது.
ஊருக்குள்ளே வந்து எல்லாம் சொன்னாங்க. அன்னைக்குன்னு வந்து அந்த நடந்த அன்னைக்கு வந்து எல்லாம் ஒரு ஊர் ஒப்பந்தம் பண்ணி உள்ளே வர்றதுக்கெல்லாம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசினாங்க. அப்புறம் அதுக்கு பிற்பாடு அந்த போர்ஸில் பேசினாங்க. மறுபடியும் யாருமே எதுவும் கண்டுக்கலைங்க. யாருமே கூட வர்றதும் இல்லை. நாங்கள் போகிறோம், பையன் போவானுங்க, அண்ணன் பையன். அப்போ அண்ணன் பையன் ஒரு ஒத்தையாக போகிறதுக்கு என்னை கூப்பிடுவாங்க, நான் போவேன். அதோட சரிங்க. யாரும் வந்து நம்மளுக்கு வந்து சப்போர்ட்டுக்கு வர்றது இல்லைங்க.
ஸ்டேஷனுக்கு நாங்கள் போகும்போது நாங்களாம் அங்கே நின்றுட்டு இருக்கும்போது இப்போ 2 பேர்த்த நாங்கள் வெட்டிட்டோம், என்றைக்கு இருந்தாலும் போயிட்டு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் இந்த குடும்பத்தை எல்லாத்தையும் நாங்கள் வெட்டுவோம், எல்லாத்தோட சாவு எங்கள் கையில் தான் இருக்குதுன்னு சொல்லி அந்த சூர்யாங்கிற பையன் வந்து அங்கேயே வந்து மிரட்டும் போது எஸ்ஐ எல்லாம் அவனை பிடிச்சி அடித்தாங்க. அடிச்சுட்டு தான் மறுபடியும் வண்டியை ஏற்றிட்டு கொண்டு போயிட்டாங்க.
காவல்துறையினர் முன்பாகவே மிரட்டியவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள் என பயந்து போயிருக்கிறார்கள் மேனகா குடும்பத்தினர். அரசு கொடுத்த பணத்தில்தான் தங்கியிருக்கும் வாடகை வீட்டிலேயே சிசிடிவி கேமராக்கள் பொருத்தி வைத்திருக்கிறார். தாங்கள் எந்நேரமும் கொலை செய்யப்படலாம் என உயிர் பயத்தோடே இருக்கிறார். சொந்த வீட்டுக்கு வருவதற்கு கூட அவர்களுக்கு பயம்தான். கூட வந்து பழகுபவர்கள் யாரையும் அவர்களால் நம்ப முடியவில்லை.
இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, நீங்கள் அதில் கலந்துருக்கிறீங்க, நீங்கள் போகிறது இல்லைங்க. உங்களுக்கு ஃப்ரெண்டு அந்த மாதிரி பசங்களை வந்து அடிக்கடி அங்கே இவங்க எங்கே போகிறாங்க என்ன பண்ணுறாங்கன்னு ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
தன்னையோ தன் பையனையோ கொன்று விடுவார்கள் என மேனகா பயந்திருக்க பூபதியும் அவர் அண்ணனும் ஊருக்குள் வராமலேயே இருக்கிறார்கள். மேனகாவின் சித்தப்பா மட்டுமே இப்போது அந்த ஊருக்குள் இருக்கிறார். ஆனால் எப்போது வேண்டுமானாலும் கொல்லப்படலாம் என்ற பயம் அவருக்கும் இல்லாமல் இல்லை.
அவங்க ஏன்னா வந்து அவங்க பாதிக்கப்பட்ட வீட்டில் பூரா எல்லாம் அவங்க பசங்கள்லாம் அங்கே இருக்கனால இப்போ யாருமே இப்போ வந்து இப்போதைக்கே ஒன்றும் எதுவும் செய்யலைங்க. ஆனால் இது நான் வந்து இப்போ 5 பேருக்கு வெளியே எடுத்துட்டாங்க, ஜாமீன் கொடுத்து வெளியே கொண்டு வந்துட்டாங்க. இன்னும் கொஞ்சம் நாளாக நாளாக ஏதாச்சும் செய்யலாமில்லங்க. திடீர்னு வந்து இப்போவே இதை இது பண்ணாங்கன்னா பிரச்சனை ஆகும், ரொம்ப இதாகுங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் நாளாகி, இன்னும் ஒரு மாதமாகவே 2 மாதம் ஆகி ஏதோ ஒன்று செய்யலாமில்லங்க, செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.
எந்த வேலையும் எந்த வருமானமும் இல்லாமல் தனியாக வாழ்கிறார் இந்த முதியவர். இந்த வறுமைக்கும் தனிமைக்கும் கூட ஆறுதல் சொல்லிவிடலாம். ஆனால் எந்த நேரத்திலும் தான் கொல்லப்படலாம் என்ற மரண பயத்தில் இருப்பவருக்கு என்ன ஆறுதல் சொல்வது?